வீரபாகு இந்த சாமி அம்மன் கிம்மன் எல்லாம் வந்தால் இந்த பக்கம் தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா? ஆட்டுவாங்க, தலையில் ஆட்டுவாங்க, திருவிழா பண்ணுவாங்க இல்லையா? அந்த சுமக்கிறவங்க இப்போ என்ன நமக்கு என்ன அதுக்கு எக்ஸாம் வச்சா சுமந்துட்டு இருக்காங்க, ஆளை அப்பாயின்ட் பண்ணிட்டு இருக்காங்க? அது கிடையாது. இந்த குடும்பம் தான் சுமக்கும். என்னது? ரைட்டா? இது ஒரு கரை, இது ஒரு கரை, இன்னொரு கரை, 4 கரை. ஒரு தேருக்கு எத்தனை கரை? ஒரு சாமிக்கு எத்தனை கரை? 4 பேர். இதில் 3 குடும்பம் 3 பேர், இதில் 3 பேர், அதில் 3 பேர், இதில் 3 பேர். இப்போ 4 பக்கம் 4 3 12 பேர் தூக்கணும். ஒரு தோள், 3 தோள் இங்கே இருக்கணும், 3 தோள் இங்கே இருக்கணும். இது அந்த ஒவ்வொரு தோளும் ஒவ்வொரு குடும்பம். என்னது? அப்போ 12 குடும்பம் அலாட் பண்ணிவிடுவாங்க. என்னது? 12 குடும்பத்துக்கு எப்பா இந்த பார், நீ பரம்பரை பரம்பரையாக படிக்கலாம் போயிடக்கூடாது. இங்கே வந்து தூக்கணும், அப்பா தூக்கணும், பிள்ளை தூக்கணும். பை ஹெரிடிட்டி, பை ஹெரிடிட்டி உனக்கு அங்கே 5 ஏக்கர் கொடுத்துருவோம். ஆளுக்கு 5 ஏக்கர் இன்ட்டு 12. இந்த இடம் இது கோயில் சார்ந்தது. கோயிலில் நீ ஊழியம் செய்ய வர, நீ 5 ஏக்கர் இவங்க போய் விழ மாட்டாங்க. இவங்க அங்கே இருக்கிற விவசாய கூலிகளுக்கு அதை ஒப்பந்தத்துக்கு கொடுத்து அவங்க கீழ்வார உரிமையை அவங்க யூஸ் பண்ணிட்டு கோயிலுக்கு கொடுக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மேல்வார உரிமை கோயிலுக்கு போகணும், அதை இவங்க ஊழியமாக வாங்கிக்குவாங்க. நல்லா நான் முதல்ல சொன்னேன் சார், அரசுக்கு தான் மேல்வார உரிமை போவோம். முதல் வகுப்பில் சொன்னேன். மைனர் இனாமை பொறுத்த வரைக்கும் மேல்வார உரிமை அரசுக்கே போகாதுங்க. இனாமை பொறுத்த வரைக்கும் ஒன்று.